வணக்கம், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் இன்றைக்கி வந்திருக்கிற ஏரியா செல்லாக்கு. இந்த ஏரியா எப்படி இருக்குது, என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லி இந்த ஏரியாவை சுற்றி பார்ப்போம். இது வந்து மனாமாவில் வந்துட்டு ஸ்ட்ரெயிட் ஹைவே தான். எங்கேயுமே வந்துட்டு உங்களுக்கு சிக்னலோ ஸ்பீட் பிரேக்கோ ஒன்றுமே இருக்காது. நீங்கள் வந்துட்டு பஹ்ரைன் யூனிவர்சிட்டி வரைக்கும் வரும்போது ஒரு சிக்னல் இருக்காது. அதுக்கு பிறகு 1-2 சிக்னல் இருக்கும். இந்த ஏரியாவில் மிகப்பெரிய ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல் இருக்குது. அதே மாதிரி இங்கே வந்துட்டு புகழ்பெற்ற பீச் இருக்குது, அல்சசாயர் பீச்சு செல்லாக்கு. நான் இப்போ வந்து பீச்சுக்கு போகல, Zallaq ஏரியா வந்து சுற்றி காமிக்கிறேன். இங்கே வந்து மீன்பிடி துறைமுகம் இருக்குது. வேறு என்னெல்லாம் இங்கே இருக்குன்னு சொல்லி சுற்றி பார்ப்போம். இப்போ எனக்கு பசிக்குது. இந்த ஏரியாவில் ஏதாவது நல்ல ரெஸ்டாரண்ட் இருக்கான்னு போய் பார்ப்போம். ஒரு ரெஸ்டாரண்ட் இருந்தால் அங்கே போய்ட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த ஏரியாவை பற்றி சொல்கிறேன். அதே மாதிரி இந்த ஏரியாவை பற்றி எல்லாம் சுற்றியும் காமிக்கிறேன். வாங்க என்னோட சேர்ந்து பயணிப்போம். இந்த ஏரியா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாகவும் இருக்கும். அதாவது ஒரு வெளிநாட்டில் ஒரு ஏரியா எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு ஒரு ஆர்வம் இருக்கும் இல்லையா? இங்கே உள்ள கட்டடங்கள் எப்படி, வீடுகள் எப்படி, இந்த ரோடு வசதி, சாலை வசதியெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? அதுவும் ஒரு கான்செப்டு தான். நான் வந்து எத்தனையோ ஏரியாவுக்கு பஹ்ரைனில் போயிருக்கேன். ஆனால் பஹ்ரைனில் பார்த்தீங்கன்னா மெயின் எனக்கு ரொம்ப பிடிச்சது சுத்தம், நீட் அண்ட் க்ளீனு. ஒரு ரோட்டில் எங்கேயாவது பாருங்கள், எங்கேயாவது சாக்கடை தேங்கி நிற்கிறதோ இல்லை ஏதாவது கச்சடா ரோட்டில் கிடக்கிறதோ எதுவுமே இருக்காது. எல்லாம் அவ்வளோ நீட் அண்ட் க்ளீனு, நல்ல ஒரு ஆர்கனைஸ்டு. ரோடும் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு பாருங்கள். குண்டும் குழி மேடு பள்ளம் எதுவும் கிடையாது. நம்ம வந்துட்டு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ பண்ணோம்னா டிரைவிங்கு ரொம்ப ஈஸி தான். எனக்கெல்லாம் இங்கே வந்து டிரைவிங் பண்ண ரொம்ப பிடிக்கும். ஹாய், நான் இப்போ வந்துட்டு ரெஸ்டாரண்ட் வந்துட்டேன். ஒரு பிரியாணி ஆர்டர் பண்ணேன். இந்த ஏரியாவெல்லாம் சுற்றி பார்க்குற முன்னாடி சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு இது எப்படி இருக்குன்னு இந்த சாப்பாடை பற்றியும் சொல்கிறேன். இது அதுக்கப்புறம் இந்த ஏரியாவை சுற்றி பார்ப்போம். Zallaq வந்துட்டு பஹ்ரைனோட மேற்கு கடற்கரையில் உள்ள ஒரு நகரம். பஹ்ரைனில் உள்ள அல் தவாசிர், அல் சீபி மற்றும் அல் ஹக்தம் மற்றும் அல் செத்திகி பழங்குடியினருக்கு புதையா மற்றும் சவாகிர் தீவுகளுடன் Zallaq இருந்தது. கடற்கரை வந்து அல்லரின் வனவிலங்கு. இந்த கடற்கரையில் வந்து அல்லரின் வனவிலங்கு பூங்கா இருக்குது. அங்கே வந்து நல்ல ஒரு கடற்கரையும் இருக்குது. அதாவது Zallaq கடற்கரை. இந்த பகுதி வந்துட்டு பஹ்ரைன் இன்டர்நேஷ்னல் சர்க்கியூட்டும் இந்த ஏரியாவில் தான் இருக்குது. இந்த ஏரியா வந்து எவ்வளோ அமைதியாக இருக்குது பாருங்கள். இந்த ஏரியாவில் வசிக்கிறதுக்கும் நல்லா இருக்குது. நல்ல ஒரு ஏரியா அது. ஏன்னா வந்துட்டு நல்ல காற்று, பக்கத்தில் நல்ல ஒரு கடற்கரை எல்லாமே இங்கே இருக்குது.
இந்த இடம் பார்த்தீங்கன்னா செல்லாக்கோட மீன்பிடி துறைமுகம். இங்கே நிறைய போட்டெல்லாம் இங்கே இருக்குது பாருங்கள். இங்கே வந்துட்டு பக்கத்துலேயே வந்து சின்ன ஒரு பார்க் இருக்குது. நிறையா ஃபேமிலி, அரபிக் ஃபேமிலி, நிறைய சில்ட்ரன்ஸ் எல்லாம் வந்து இங்கே விளையாட்டெல்லாம் பார்க்குறேன். அது பக்கத்துலேயே அந்த ஒரு பார்க் இருக்குது. இந்த துறைமுகம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே உள்ளே போய் பார்ப்போம். இங்கே எதுவும் நம்ம தமிழாளுங்க இருந்தால் அவங்கள்ட்ட ஏதாவது பேசுவோம். அவங்க விருப்பப்பட்டாங்கன்னா ஒரு சின்ன இன்டர்வியூ மாதிரி பண்ணுவோம். இது வந்து கடற்கரை. கடற்கரையும் பாருங்கள், பார்க்க எவ்வளோ நல்லா இருக்குது. இது பக்கத்தில் வந்து ஒரு பால் அடைஞ்ச ஒரு வீடு இருக்குது. நான் இப்போ இந்த வீடு உள்ளே போகிறேன். இந்த ஏரியாவில் நிறைய பேர் வந்து ஃபோட்டோ எடுக்கிறாங்க, வீடியோ எடுக்கிறாங்க. இதை பற்றி தெரியலை, இது என்ன, இது வந்துட்டு எதுவும் பெரிய ஆளுங்க வாழ்ந்த வீடா இல்லை, இதை பற்றி எனக்கு ஒன்றும் தெரியலை. இங்கே உள்ளவங்கள்ட்டையும் கேட்டேன், அவங்களுக்கு அவ்வளோ ஒரு விவரமாக ஒன்றும் தெரியல. ஒரு மண்மேடு, இந்த வீடு வந்து இடிஞ்சு கிடக்குது. இதை பார்க்குறதுக்கு ஒரு பெரிய லெவலில் வாழ்ந்துருக்கணும் இந்த வீட்டில் வாழ்ந்தவங்க. இதை பார்க்கும்போது எனக்கு ஒரு சின்ன ஒரு ஞாபகம் வருது. அதாவது என்னோடய கிராண்ட்ஃபாதர். நான் இப்போ இந்த வீட்டுக்குள்ளே வந்துட்டேன். இந்த வீடு எப்படி இருக்குது பாருங்கள். இந்த இதெல்லாம் நல்ல வேலைப்பாடாகவும் இருக்குது. இந்த மேலையெல்லாம் பாருங்கள், இதான் என்ட்ரன்ஸ். இது நல்லா ஒரு பில்டிங்கை நல்லா கட்டியிருக்கிறாங்க.
இதை பார்க்கும்போது எனக்கு ஒரு என்ன ஞாபகம்னா, என்னோடய ஃபோர் ஃபாதரு, என்னோடய கிராண்ட் ஃபாதரோட ஃபாதரு வாழ்ந்த வீடு வந்துட்டு ஒரு கோட்டை மாதிரி இருக்கும். அதாவது இது கடற்கரை ஓரத்தில் இருக்குது. என்னோடய ஃபோர் ஃபாதர் வாழ்ந்த வீடு வந்துட்டு ஒரு குளத்துக்கரையில். ஆரம்ப காலத்தில் எல்லாருமே நம்ம வசித்ததெல்லாம் வந்து ஒரு குளத்துக்கரை தான். நாகரிகம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நம்மெல்லாம் ரோட்டுக்கு வந்தோம். இப்போ ரோட்டு ஓரத்தில் மெயின் ரோடுன்னு வீடு கட்டுன்னு சொல்லிட்டு இப்போ மெயின் ரோட்டுக்கு வந்துட்டோம். அந்த பழைய வீடெல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா பாலடைஞ்சு இடிஞ்சு போய் கிடக்கும். அதாவது என்னோடய கிராண்ட் ஃபாதருக்கு வந்துட்டு 7 கிராமம் சொந்த கிராமம். ஆனால் இந்த வீட்டில் வாழ்ந்தவங்க எல்லாம் வந்துட்டு என்ன ஆச்சு எப்படி இருக்காங்கன்னு தெரியலை. அதே மாதிரி தான் இப்போ நம்ம வீடெல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா இது மாதிரி தான் கிடக்குது அந்த பழைய வீடு. அதாவது சில மாளிகைகள் கோபுரம், சில கோபுரங்கள் மாளிகைகள் வந்து மண்மேடாகவும் ஆயிருக்கும், சில மண்மேடு மாளிகைகளாகவும் ஆயிருக்கும். அதாவது சில சாம்ராஜ்யங்கள் வீழ்ந்ததுக்கோ இல்லை சில குடும்பங்கள் வீழ்ந்ததுக்கோ வெளியிலேருந்து வந்த துரோகிகளோ எதிரிகளோ கிடையாது. எல்லாம் சொந்த அண்ணன் தம்பிக்குள்ளே சண்டை போட்டுக்கிட்டு தான் ஒவ்வொரு குடும்பங்களும் அழிஞ்சிருக்கும். நான் பஹ்ரைனில் ஃபஸ்ட்டு வரும்போது சில பேர் எங்கள் ஊர்லேயே சொல்லியிருக்கிறாங்க, உங்கள் தாத்தா உங்கள் அப்பாலாம் வாழ்ந்த வாழ்க்கைக்கு நீங்கள்லாம் இப்போ வெளிநாட்டில் போய்ட்டு கூலி வேலைக்கு போகிறீங்க, இதுதான் வாழ்க்கை அப்படின்னு சொன்னாங்க. இந்த இடத்த பார்க்கும்போது எனக்கு அதெல்லாம் பழைய ஞாபகம் வருது. இது வெளியில் பார்த்தீங்கன்னா குதிரையெல்லாம் கட்டியிருப்பான்னு நினைக்கிறேன். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா அப்போ வந்துட்டு ஆடு மாடெல்லாம் கட்டுவோம்ல, தொழுவம்னு சொல்லுவாங்க. வீட்டுக்கு வெளியில் தனியாக ஒரு இதில் கட்டியிருப்பாங்க. அந்த மாதிரி ஞாபகம் வருது. இந்த குளத்துக்கல்ல, இந்த கடற்கரையில் நிற்கும் போது அந்த குளத்துக்கல்ல என்னோடய கிராண்ட் ஃபாதர்லாம் நின்றுருப்பாங்க இல்லையா, அதுதான் ஞாபகம் வந்துச்சு. இப்போ நான் வந்துட்டு இந்த இடத்துல நிற்கும் போதெல்லாம் அவங்களோட ஞாபகம் தான் வருது. இங்கிட்டு வந்துட்டு கடல், இந்த சைடு வந்துட்டு ரைட் சைடு மீன்பிடி துறைமுகம். அதாவது கடலுக்குள்ளே போய்ட்டு மீன் பிடிச்சிட்டு வந்துட்டு இங்கே வந்துட்டு மீனை வந்துட்டு இறக்கி அவங்க வந்துட்டு மார்க்கெட்டுக்கு அனுப்புவாங்க. நான் இங்கே கொஞ்சம் தமிழ் ஆளுங்க இருக்கிறாங்க. அதாவது மீமிசல், கோட்டைப்பட்டினம், கன்னியாகுமரி, பேராவூரணி, அதிராம்பட்டினம் இந்த ஏரியாவெலாம் உள்ளவங்கள்ட்ட பேசினேன். அவங்களாம் இங்கே இருக்கிறாங்க. இங்கே இருக்கிற 99% தமிழ் ஆளுங்க தான். இந்த பாருங்க படகெல்லாம் வருது, அதில் இருக்கிறவங்களாம் தமிழ் ஆளுங்க தான். இந்த தூரத்தில் இருக்கிறது முதல்ல நான் காமிச்ச மாளிகை, அது பாலடைஞ்ச மாளிகை. இங்கே என்னென்னா இந்த உங்கள்கிட்டலாம் பேசும்போது ஊர்லெல்லாம் ரொம்ப ஏகபோகமாக ஜாலியாக இருந்தாங்க. இங்கே வந்தெல்லாம் கஷ்டப்படுறோம். ஊரில் உள்ளவங்களுக்கு வந்துட்டு அதோட அருமை தெரிய மாட்டேங்குது, குறை தான் சொல்கிறாங்க, காசு அனுப்ப மாட்டேங்கிறவங்க, இங்கெல்லாம் அவ்வளோ கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொன்னாங்க. நான் அவங்கள்ட்ட கேட்டேன், இந்த கடலில் அலையே கிடையாது, உங்களுக்கு நம்ம ஊரோட இங்கே ஆனால் ஈஸி மீன் பிடிக்கிறலாம் அப்படின்னு சொல்லி கேட்டேன்.
அதுக்கு அவங்க சொன்னாங்க, இங்கே வந்துட்டு கடற்கரை ஓரத்தில் தாங்க அலை இல்லை, உள்ளெல்லாம் போனீங்கன்னா அலை இருக்குது. அதாவது உலகத்தில் நீங்கள் எங்கே போனாலுமே கடலில் அலை இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இது வரைக்கும் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன் என்ன, பஹ்ரைனில் உள்ள கடல்ல எல்லாம் அரபு கண்ட்ரியில் உள்ள கடலில் வந்துட்டு அலை இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா நான் வந்துட்டு இங்கே பஹ்ரைனில் போகாத பீச்சோ போகாத இடமே கிடையாது. அந்த இடத்துலலாம் பார்க்கும்போது அலைகளே அடிக்காது. நம்ம பாட்டு உள்ளெல்லாம் போய் குளிப்போம். ஆனால் இவங்க சொல்லி தான் தெரியுது நடுக்கடலுக்குள்ளெல்லாம் போகணும்னா ரொம்ப அலை அடிக்கும்ன்ட்டு. எனிவே நண்பர்களே, thanks for வாட்சிங் my video. வேறு ஒரு வீடியோவில் வேறு ஒரு பிளேஸில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.